ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். வந்த அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? முருங்கைக்கீரை பொரியல். இது எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்கணும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், கடுகு, சரிங்களா? அடுத்து துருவி வச்ச தேங்காய். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். என்னடா வெந்தயம் இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த மெத்தடு எனக்கு வேலை பார்க்குற இடத்துல தான் சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. வாங்க அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் எடுத்து சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் கூட இருக்காது, அது அளவுக்கு தான். அப்புறம் கொஞ்சமாக கடுகு, எல்லாமே ஒரு பிஞ்ச் அளவு வச்சுக்கோங்களேன். அதை விட கம்மியாக வெந்தயமும் சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. அடுத்து சீரகம். சீரகமும் நான் பாருங்கள் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு நாலஞ்சு எண்ணி பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு அப் நாலு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வெந்தயம், அந்த அளவுக்கு தான் போடணும். அதுக்கடுத்து வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா போட்டு ஒரு பொன்னிறமாக வரணும். கோல்டன் கலரில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் என்ன நினச்சேன், என்ன கொஞ்சமாக இருக்கே அப்படின்னு நினச்சேன். இந்த கீரையில் எப்படி நம்ம செய்கிறது, அது எந்த அளவுக்கு பத்தும், ரெண்டு பேர் சாப்பிட முடியுமா அப்படிலாம் யோசித்தேன். எனக்குள்ளே நிறைய கேள்விகள் இருந்தது. ஆனால் ரெண்டு பேர் தாராளமாகவே சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இப்போ உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் அதில் சேர்த்துக்குங்க. நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. சுருள சுருள வதக்கணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. ஏன்னா இதோடைய டேஸ்ட்டு இந்த மாதிரி செய்கிறது தான். அதனால் தண்ணி சேர்த்துறாதீங்க. ஸோ சரிங்களா? இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரியே வதக்கி விடுங்க. நல்லா ஸ்லோவாக வச்சு கூட வதக்கி விட்டுக்குங்க, தப்பு இல்லை. இது அப்படியே ட்ரை ஆகணும். அந்த ட்ரை ஆகிட்டு இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குன்னு மறுபடியும் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் செக் பண்ணி இந்த டைமில் சேர்க்கணுமா என்னென்னு பார்த்துக்குங்க. இப்படி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நான் இந்த நானே கொஞ்சம் நேரம் யோசித்தேன், என்னடா வெந்தயம் போட சொல்கிறாங்க, கொஞ்சமாக இருக்குது கீரை, இது எப்படி செய்கிறது அப்படின்னு. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் தாங்க தெரியும் இவ்வளோ டேஸ்ட்டில் ஒரு முருங்கைக்கீரை பொரியல் இருக்கான்னு. வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் ஒரே ஒரு லைக் போட் போட்டுட்டேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்துச்சு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரொம்ப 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 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.